இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ் குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக மூன்று இலங்கை படை அதிகாரிகள் கருணாவுக்கு இங்கிலாந்து தடை, கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டன என வெளியுறவு அமைச்சு அறிக்கை என்றவாறு இந்த ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட நான்கு நபர்களுக்கு எதிராக இங்கிலாந்து தடை அறிவித்துள்ளது. இது தொடர் இது பொறுப்பு குரலை ஊக்குவிப்பதையும் குற்றவாளிகளை தொடர்ந்து பாதுகாக்கும் தண்டனையிலிருந்து விலக்களிக்கும் கலாச்சாரத்தை சவால் செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அது கூறுகிறது. இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம் லாமி வெளியிட்ட இந்த தடைகள் இலங்கை இராணுவம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய துணை இராணுவ குழுவைச் சேர்ந்த மூத்த நபர்களை குறிவைக்கின்றன. இதில் நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகள் தொடர்புடைய நபர்கள் உள்ளனர். முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த ஹரண, முன்னாள் இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய, இலங்கை இராணுவத்துடன் இணைந்து செயல்படும் ஒரு துணை இராணுவ பிரிவான கருணா அம்பான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய நால்வருமே இந்த தடைகளை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த தடைகளில் சொத்து முடக்கம் மற்றும் பயண தடைகள் அடங்கும். மேலும் தமிழர்களுக்கு எதிராக குற்றங்களை செய்த இலங்கையர்கள் மீது வலுவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற பல வருட கோரிக்கைகளுக்கு பிறகு இந்த தடை வந்துள்ளது. இலங்கையில் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவது உட்பட அவை இன்று சமூகங்களின் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்று இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் லாமி கூறினார். பொறுப்பானவர்கள் தண்டனையில் இருந்து விலக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தேர்தல் பிரசாரத்தின் போது நான் உறுதியளித்தேன். கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறுவதை இந்த முடிவு உறுதி செய்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் ஈடுபடுவதற்கான புதுப்பிக்கப்பட்ட உறுதிமொழியாக இங்கிலாந்து விவரிக்கும் நிலையில் இந்த நடவடிக்கை வந்துள்ளது. மனித உரிமைகள் சீர்திருத்தங்கள் குறித்து நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்றுவதை எதிர்நோக்கியுள்ளதாக இங்கிலாந்து கூறியுள்ளதுடன் தேசிய ஒற்றுமை குறித்தும் சமீபத்தில் அறிக்கை வரவேற்றது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த போது இந்தோனேஷியா பசிபிக் பகுதிக்கான இங்கிலாந்து அமைச்சர் ஹெத்தரின் வெஸ்ட், இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் வடக்கில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகளை சந்தித்தார். சமூகங்கள் ஒன்றாக முன்னேற கடந்த கால தவறுகளுக்கான ஒப்புதல் மற்றும் பொறுப்புக்கூறல் இருக்க வேண்டும். இதை இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட தடைகள் பட்டியல் ஆதரிக்கும் என்று இங்கிலாந்து வெளியுறவு அலுவலகம் அறிக்கை தெரிவித்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் இறுதி கட்டங்களின் போது இலங்கை ராணுவம் விரிவான உரிமை மீறல்களுக்கு ஆளாகியுள்ளது. ஐநா மற்றும் மனித உரிமைகள் அமைப்புகளின் விசாரணைகளின் போது மக்கள் படுகொலைகள், கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டமை மற்றும் பாலியல் வன்முறையின் வன்முறையின் பரவலான பயன்பாடு ஆகியவை விரிவாக காணப்படுகின்றன. இவை எதுவும் மூத்த இராணுவ அல்லது அரசியல் பிரமுகர்கள் மீது உள்நாட்டு வழக்கு தொடர வழிவகுக்கவில்லை. போர்க்குற்றங்களில் ஈடுபடாத குற்றம் சாட்டப்பட்ட இலங்கையர்கள் மீது பொருளாதார தடைகளை விதித்த மூன்றாவது நாடாக பிரிட்டன் இப்போது மாறியுள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் பொது இலங்கையில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட வன்புணர்வுகளை செய்த முக்கிய சூத்திரதாரிகள் என்ற அடிப்படையில் நால்வருக்கு பயண தடைகளை இங்கிலாந்து விதித்துள்ளதற்கான காரணங்களையும் இந்த பிரதான செய்தி தாங்கி இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, அரசியல் கைதிகளின் விடுதலை உடனடி சாத்தியமில்லை, விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்வது சாத்தியமில்லை, அதற்குரிய விதிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தல் காலங்களில், தேர்தலுக்கு முதல் இந்த அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக உறுதியளித்திருந்தார்கள். தேர்தலுக்கு பிறகு அப்படியே பல்டி அடித்து அரசியல் கைதிகளின் விடுதலை உடனடி சாத்தியமில்லை என்று கூறுவது இவர்கள் மீது ஒரு நம்பிக்கையின்மையை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை தாண்டி வலம்புரியினுடைய ஏனைய செய்திகளாக, நல்லூர் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அர்ச்சுனா ரஜீவன் நக்கல் நையாண்டி, நேரத்தை வீண்விரயம் செய்தால் ஆத்திரமடைந்த மக்கள். யாழ் நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியான நக்கல் நையாண்டிகளை செய்து நேரத்தை வீண்விரயம் செய்ததால் கூட்டத்தில் பங்கேற்ற பல பொதுமக்கள் ஆத்திரமடைந்தனர். நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று நல்லூர் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தலைமையில் இடம்பெற்றது. கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. இதன்போது பல விடயங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ரஜீவன் ஆகியோர் ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியான நக்கல் நையாண்டிகளையும் செய்து நேரத்தை வீண்விரயம் செய்ததால் கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் ஆத்திரமடைந்தார்கள். உங்கள் அரசியலையும் நக்கல் நையாண்டிகளையும் இங்க கதைச்சு நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று சபையில் அவர்கள் காட்டமாக தெரிவித்தார்கள்.
அதன் பின்னர் ஓரளவு அரசியல் நையாண்டிகள் இன்றி கூட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கூட்டத்தில் வீதி புனரமைப்பு, புகையிரத கடவை அமைப்பு, வீதி சமிக்கை பொருத்துதல், வடிகால் அமைப்பு உட்பட்ட பல விடயங்கள் குறித்தும் பேசப்பட்டது. குறித்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ராமநாதன் அர்ச்சுனா, ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்டோரும் துறைசார் திணைக்கள பிரதிநிதிகள், சமூக மட்ட அமைப்புகள், கிராம சேவகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசியல் கருத்துக்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்டமை சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்திருக்கின்றது. இவர்கள் பேச வேண்டிய இடத்தில் பேசுவதை தவிர்த்துவிட்டு எங்கெங்கெல்லாம் பேசாமல் விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டுமோ அந்தந்த விடயங்களெல்லாம் தேவையில்லாத விடயங்களை கதைத்து தங்களுடைய சுய அரசியல்களை முன்னெடுப்பதை அண்மையிலே வடக்கிலிருந்து நாங்கள் அனுப்பி இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பார்க்கக்கூடியதாக இருந்து அதற்கு நேற்று நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் மிகச்சிறந்த உதாரணமாகவும் மாறியிருக்கிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று, மன்னார் பூநகரி சபைகளுக்கான வேட்புமனு ஆரம்பம் என்ற செய்திகளும், மன்னாரில் சைக்கிள் மோதியதில் குடும்பஸ்தர் மரணம் என்ற ஒரு செய்தி, ஆட்டோ மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, நாவற்குழியில் சம்பவம் என்ற செய்தியும், வவுனியா தேக்கவத்தையில் ராணுவம் போலீஸ் திடீர் சுற்றி வளைப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக ஐநாவிற்கான பிரதிநிதியாக முன்னாள் பிரதம நீதியரசர் என்ற செய்தி, ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதியாக முன்னாள் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரியவின் பெயர் முன்மொழிய முன்மொழியப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பயங்கரவாத சட்டத்தை அரசு எப்படி கையாளப் போகிறது கேள்வி எழுப்புகிறார் ரவி கருணாநாயக்க. ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையில் எவ்வித சிக்கலும் ஏற்படக்கூடாதெனில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதனை எவ்வாறு கையாள போகின்ற கையாள போகின்றனர் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால்தான் ஐரோப்பிய ஒன்றியத்தினால் வழங்கப்படுகின்ற இந்த இஎஸ்பி பிளஸ் வரி என்ற சலுகை வந்து இலங்கைக்கு கிடைக்கும் என்றவாறு சர்வதேச ரீதியில் எங்களுடைய நாட்டிற்கு இந்த படுகொலைகள் தொடர்பாகவும் இனப்படுகொலை தொடர்பான அழுத்தம் இவ்வாறான ரீதியிலும் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் செய்திகளினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அமெரிக்க இறக்குமதியை இனி இலங்கை அதிகரிக்க வேண்டும், ட்ரம்ப் நிர்வாகம் கூறலாம் என்கிறார் யூலி சங் என்றவாறு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து அதிகமான பொருட்களை இலங்கை வாங்க வேண்டும் என அமெரிக்காவின் புதிய டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் எதிர்பார்க்கலாம் என அமெரிக்க தூதுவர் யூலி சங் தெரிவித்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மின்சார சட்டம் திருத்தம் தொடர்பில் மின்சக்தி நிதி அமைச்சுக்கள் மோதல், ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. மின்சார சட்ட திருத்தம் தொடர்பில் நிதி அமைச்சுக்கும் மின்சக்தி அமைச்சுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. மின்சக்தி துறை மறுசீரமைப்பு நாட்டுக்கு தகுந்த வகையில் இடம்பெற வேண்டும், ஆனால் அரசாங்கம் பழைய பாதையிலேயே பயணிக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜஜித் பி ஃபெரேரா தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, சைக்கிளில் சென்றவர் ஓட்டோ மோதி மரணம், நாவற்குழியில் சம்பவம். சைக்கிளில் சென்ற குடும்பஸ்தர் மீது ஓட்டோ மோதியதில் அவர் நேற்று உயிரிழந்தார். நாவற்குழி புதிய குடியிருப்பு திட்டம் பகுதியைச் சேர்ந்த அந்தோனி ரெக்மன் டெனிஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ரணில் மஹிந்தவுடன் கூட்டணியா பச்சை பொய் என்கிறார் சஜித். சஜித் மஹிந்த ரணில் இணையவுள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகையின் முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. இது அப்பட்டமான பொய் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இறக்குமதி செய்த சிடி ஸ்கேன் இயந்திரம் ஆறு வாரங்களாக சுங்க பிரிவில் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பெண்ணின் அசிட் வீச்சில் இளைஞர் ஒருவர் பாதிப்பு. களுத்துறை பேருவளை அம்பேப்பிட்டிய பிரதேசத்தில் இரு தரப்பினர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறின் போது அசிட் வீச்சுக்குள்ளாகி இளைஞர் ஒருவன் காயமடைந்துள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இரண்டு பெண்களுக்கும் இளைஞர் குழு ஒன்றுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது குறித்த பெண்கள் இருவரும் எதிர்த்தரப்பில் இருந்த இளைஞர் ஒருவர் மீது அசிட் வீச்சை மேற்கொண்டுள்ளனர். காயமடைந்த இளைஞர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேருவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உணவு பொதிக்காக ரயிலை தாமதப்படுத்தி சாரதி சிக்கலில். மறந்து போன உணவு பொதியை கொண்டு வரும் வரையில் ரயிலை தாமதப்படுத்திய ஓட்டுநருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. குருநாகலில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயிலிலே இவ்வாறு தாமதம் தாமதமாக இயக்கப்பட்டது. தமது உணவு வழமையாக வைக்கப்படும் இடத்தில் இல்லாமையினால் அந்த உணவுப் பொதியை கொண்டு வரும் வரை ரயிலில் இயக்காமல் தாமதப்படுத்தியுள்ளார். இதனால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டன கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பொன்னாலை பாலத்தில் கடலுக்குள் பாய்ந்த ஓட்டோ, தந்தையும் மகனும் படுகாயம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுழிபுரம் பகுதியில் கசிப்பு விற்பனை செய்தவர் கைது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதியில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்ட இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் போது அவரிடமிருந்து ஒரு போத்தல் கசிப்பு மீட்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சம்பா வகை அரிசிக்கு நாட்டில் தட்டுப்பாடு. பண்டிகை காலத்தில் சந்தையில் கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு மேலும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என அரிசி மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் காரைநகர் வீதியில் தனியார் பேருந்துகள் ஓட்ட போட்டி. யாழ்ப்பாணம் காரைநகர் வீதியில் இரு தனியார் பேருந்துகளின் ஓட்ட போட்டியால் வீதியில் சென்ற பொதுமக்கள் மரண பயத்தில் உறைந்தனர். சம்பவம் நேற்று முன்தினம் காலை பத்து பதினைந்து மணியளவில் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்றது. கீரிமலையிலிருந்து யாழ்நகர் நோக்கி சென்ற தனியார் பேருந்துக்கும் காரைநகரிலிருந்து யாழ்நகர் நோக்கி சென்ற தனியார் பேருந்துமே இவ்வாறு ஓட்ட போட்டியில் ஈடுபட்டு மக்களை கதிகலங்க வைத்தன என்றவாறு அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் யாழில் நிதி மோசடி அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஆன்லைன் மூலமாக நிதி மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. இதன் மூலம் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு நிதி மோசடிகள் ஊர்காவற்துறை பகுதியில் மாத்திரம் நான்கு இட இடத்தில் இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த ஆன்லைன் மோசடிகள் பல்வேறு வகையில் இடம்பெற்று வருகின்றன. நிகழ்நிலை செயலி ஒன்றை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகை முதலீடுவதன் மூலம் சிறிய அளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. மக்கள் முதல் வருமானத்தை நம்பி அடுத்த தடவை பெரிய ஒரு தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது மோசடியாளர்களால் அபரி அபகரிக்கப்படுகிறது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மாணவிகளை பாலியல் ரீதியாக இம்சித்த உயர்கல்வி நிறுவன உரிமையாளர் கைது. குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் பத்து மாணவிகளை தொடர்ந்து பாலியல் ரீதியாக இம்சித்த சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியும், செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்கள் மூன்று வருடம் வாக்களிக்கும் உரிமையை இழப்பார் பவ்ரல் அமைப்பு தெரிவிப்பு என்ற செய்தியோடு, இஸ்ரேலில் சட்டபூர்வமான விசாக்கள் பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி என்றவாறும் செய்திகள் இங்கே தொடர்ந்து செல்கின்றன. புத்தக பையின் சுமை அதிகரிப்பதால் மாணவர்களுக்கு உடல்நல பிரச்சனை வைத்தியர் சங்க கூட்டமைப்பு தெரிவிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே தொடர்ந்து செல்கின்றன. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய ஏனைய செய்திகளுக்குள், நெல்லியடியில் போலீசார் அராஜகம், வீடு புகுந்து பெண்கள் மீது காலால் உதைந்தனர். நெல்லியடியில் வீடு புகுந்து பெண்கள் மீது காலால் உதைந்து போலீசார் அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். சந்தேக நபர் ஒருவரை தேடிச் சென்ற போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான காணொலி நேற்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள நிலையில் பலர் தமது கண்டனங்களையும் தெரிவித்து வருகிறார்கள் என்று நேற்று சமூக வலைதளங்களில் இது தொடர்பான காணொலி ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. அதை தாண்டி ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் பணம் வழங்கினால் பதவி பறிபோகும் பஃப்ரல் அமைப்பு எச்சரிக்கை. தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் என பப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்திருக்கிறார் என்று ஒரு செய்தியும் காணப்படுகிறது. புத்தக பையினால் மாணவர்களுக்கு ஆபத்து, சிறப்பு மருத்துவர் விடுத்த கோரிக்கை. பாடசாலைகளுக்கு கொண்டு செல்லும் புத்தக பைகளின் எடை அதிகரிப்பால் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் பல உடல்நல பிரச்சனைகள் எழுந்துள்ளதாக சிறப்பு மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனை குறித்து அவ்வப்போது விவாதங்கள் நடத்தப்பட்டாலும் சுகாதார அமைச்சும் கல்வி அமைச்சும் இதுவரை எந்தவித உரிய தீர்வினையும் காணவில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. புத்தக பைகளின் எடை அதிகரிப்பு காரணமாக பாடசாலை மாணவர்களிடையே முதுகுத்தண்டு பிரச்சனை, சமநிலை பிரச்சனை, தலைவலி மற்றும் கழுத்து வலி உள்ளிட்ட பிரச்சனைகள், நரம்பு தொடர்பான கோளாறுகள் உள்ளிட்டவை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கல்வி அறிவின்மையால் மோசடிக்குள்ளாகும் மக்கள், மத்திய வங்கி ஆளுநர் கவலை, தென்னை செய்கையாளர்களுக்கு உரமானியம் வெளியானது அறிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் டில்லிக்கு கில்லி அசுதோஸ் சளைக்காமல் போராடி வெற்றியை தந்தார், இறுதியில் ஏமாந்தது லக்னோ அணி என்று நேற்று ஐபிஎல் உடைய ஐபிஎல் போட்டியிலே லக்னோ மற்றும் டில்லி அணிகள் மோதின. இதிலே இறுதிக்கட்டத்திலே டில்லி அணி ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்தியும், இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகளில் சாதனை படைத்தது சன்ரைசர்ஸ் அணி, ஐபிஎல் துளிகள் என்ற இடத்திலும் டோனியின் மின்னல் வேக ஸ்டம்பிங் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் கடந்த வருடம் காசநோயினால் வவுனியாவில் ஒன்பது பேர் உயிரிழப்பு, மாவட்ட காசநோய் கட்டுப்பாட்டு வைத்திய அதிகாரி. காசநோயினால் வவுனியாவில் கடந்த வருடம் ஒன்பது பேர் இறந்துள்ளதுடன் ஐம்பத்தி ஆறு பேர் நோயாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்டம் காசநோய் கட்டுப்பாட்டு பிரிவின் வைத்திய பொறுப்பதிகாரி கே சந்திரகுமார் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரவின் எம்பி ஓய்வூதியம் நிறுத்து என்ற நிறுத்தம் என்ற ஒரு செய்தி. விசா வழங்குவதாக கூறி இஸ்ரேலில் மோசடி, இலங்கையர்களுக்கு தூதரகம் எச்சரிக்கை. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களில் ஏதிலிகள் விசா வைத்திருப்பவர்களுக்கு நாட்டில் வேலை செய்வதற்காக சட்டபூர்வ விசாக்களை வழங்குவதாக தெரிவித்து பண மோசடியில் ஈடுபடும் குழு குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும், விழிப்புணர்வற்றோர் சங்க அங்கத்தவர்கள் அறுவருக்கு பட்டங்கள் என்று அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொதுப்பட்டமளிப்பு விழாவிலே பட்டம் இருக்கக்கூடிய அந்த அறுவருடைய புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அரிசி ஏற்றிச் சென்ற பாரவூர்தி விபத்து என்ற செய்தியும், போக்குவரத்து அபராதங்களுக்கு ஜிஓவி பே கவர்மெண்ட் பேயில் கட்டணம் செலுத்தலாம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் மரண குழியாக மாறிய காசா ஐம்பதாயிரத்தை கடந்த உயிரிழப்பு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை கடந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்ற செய்தி. பெண்களுக்கான கல்வி தடையை நீக்குமாறு தலிபான்களுக்கு வலியுறுத்தல்.
வைத்தியசாலையை விட்டு வெளியேறினார் போப் என்றும், உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த போப் பிரான்சிஸ் சிகிச்சைகளின் பின் வைத்தியசாலையில் வெளியேறியிருக்கிறார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் வெளிநாட்டு தூதுவர்களின் நற்சான்றிதழ் பத்திரங்கள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. வனமெல்லாம் புதிர் நூல் அறிமுக நிகழ்வு கிளிநொச்சியில். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறந்த அறிவியல் புனைக்கதைக்கான சாகித்ய மண்டல பரிசு பெற்ற ஜனகா நீக்லாஸ் எழுதிய வனமெல்லாம் புதிர் நூலின் அறிமுக நிகழ்வு கடந்த வாரம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், பட்டங்களை பெற்ற வாழ்வக மாணவர்கள் என்று சுன்னாகம் வாழ்வகத்தில் இருந்து கற்று பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அந்த மூன்று மாணவர்களுடைய புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் கலந்துரையாடல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக எங்கள் அரசியல் நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், ஏனைய செய்திகளாக விடுதலை புலிகளுக்கு சார்பாக நடந்து இலங்கை இராணுவத்தை சர்வதேசத்திடம் காட்டிக் கொடுக்க எத்தனிக்கிறது அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசுக்கும் புலிச்சாயம் பூசுகிறார் பூசுகிறார் அஜித் பெரேரா எம்பி என்ற செய்தியும், விடுதலை புலிகளுக்கு சார்பாக செயற்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கை இராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியிருக்கிறார் என்ற ஒரு செய்தி. சிறுமியை மின்கட்டி மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்குதல் குடத்தனை பகுதியில் அரங்கேறியது கொடூரம். பருத்தித்துறை குடத்தனை பொற்பதி பகுதியில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை சிறுமி சிறுமி ஒருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மேற்பதி மேற்படி பொற்பதி பகுதியில் வசிக்கும் பதினான்கு வயதுடைய சிறுமி ஒருவர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை அயலில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்க சென்றதாகவும் அங்கு இனிப்பு வகையை கையாடியதாக கூறி கடையின் உரிமையாளரான பெண் மேற்படி சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்திருக்கிறார். இதில் உடல் காயங்களுக்கு உள்ளான சிறுமி அன்றிரவே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இச்சம்பவம் தொடர்பில் நேற்று விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியின் உடலில் காயங்கள் காணப்படுவதன் காரணமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வைத்தியசாலையில் உள்ள பருத்தித்துறை போலீசாரூடாக மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்கள். இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றபோது மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்டதாக சிறுமி வாக்குமூலமும் வழங்கியிருக்கிறார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த கடை உரிமையாளரான பெண்ணின் வீட்டுக்கு சென்ற வேளை வீடு பூட்டப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக அவர்களை மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட சவேந்திர சில்வா, கருணா உட்பட நாலு பேருக்கு தடை விதித்தது ஐக்கிய ராச்சியம்.
இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்கள் என்ற தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் மீது ஐக்கிய ராச்சியம் நேற்று தடைகளை விதித்திருக்கிறது. அதன்படி இலங்கையில் உள்நாட்டு போரின் போது சட்டவிரோத கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக நான்கு நபர்கள் மீது தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த குழுவில் முன்னாள் இராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி admiral of the fleet Wasantha Karunagoda அது கருணாகொட அடங்குவர். அதே போல விடுதலை புலிகள் இயக்கத்தில் பணியாற்றிய விடுதலை புலிகளின் கிழக்கு ஆயுத பிரிவின் தலைவராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மானும் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி அவர்கள் ஐக்கிய ராஜ்யத்துக்கு பயணம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்நாட்டில் அவர்கள் வைத்திருக்கும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படவும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், ஹமாஸ் மூத்த தலைவர் பலி. காசாவில் இஸ்ரேல் நடாத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் மூத்த தலைவர் சலாக் அல்ஃபர்தாவில் உயிரிழந்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உக்ரைனில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், மூவர் உயிரிழப்பு. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூவர் பலியாகினர் என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. தட்டம்மை நோயால் பதினேழு குழந்தைகள் பலி. பாகிஸ்தானில் இரண்டு மாதங்களில் தட்டம்மை நோயால் பதினேழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் கடந்த ஜனவரி முதலாம் திகதி முதல் மார்ச் எட்டாம் திகதி வரை தட்டம்மை பாதிப்பு பற்றி சுகாதாரத்துறை கணக்கெடுப்பு நடாத்தியது. இதில் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்டோர் பாதிப்ப பாதிப்பிற்குள்ளானது தெரிய வந்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நீதிபதி யஸ்வந்த் வர்மா வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்டது உறுதி. இந்தியாவின் டில்லியில் உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில் எரிந்த நிலையில் பெருந்தொகை பணம் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பான படங்கள், வீடியோக்கள் என்பவற்றை உச்ச நீதிமன்றம் நேற்று வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் நீதிபதியின் வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கனடாவில் ஏப்ரல் இருபத்தி எட்டு பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தார் பிரதமர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வெளிநாட்டு உதவி நிறுத்தம், அமெரிக்காவிடம் நிதியை திரும்ப கேட்கும் நாடுகள் என்ற ஒரு செய்தி, நோர்வே, ஸ்வீடன் மற்றும் நெதர்லாந்து ஆகிய ஐரோப்பிய நாடுகள் கூட்டாக வழங்கிய பதினைந்து மில்லியன் டாலரை இலங்கை மதிப்பில் நானூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் திரும்ப வழங்குமாறு அமெரிக்காவிடம் கோரியுள்ளனர். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் அமெரிக்காவின் வெளிநாட்டு உதவிகளை நிறுத்தி வைத்தார். இந்த பணியை செய்யும் அமெரிக்க நிறுவனத்துக்கு தடை விதித்தார். ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு உதவிகளை செய்து வந்த அமெரிக்க நிறுவனத்திற்கு பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் நன்கொடைகளை வழங்கி வந்தன. ஆனால் இந்த உதவிகளை ட்ரம்ப் நிறுத்தியதால் தங்கள் பணத்தை திரும்ப வழங்குமாறு ஐரோப்பிய நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. அந்த வகையில் நோர்வே, ஸ்வீடன் மற்றும் நெதர்லாந்து நாடுகள் கூட்டாக வழங்கிய பதினைந்து மில்லியன் டாலரை திருப்ப வழங்குமாறு கோரியுள்ளன என்று ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பயிற்சி விமானிகளின் தவறினாலேயே விபத்து காரணத்தை வெளியிட்டார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. பயிற்சி விமானிகளின் தவறு காரணமாகவே இலங்கை விமானப்படை விமானம் அண்மையில் விபத்திற்குள்ளானதாக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் வன்முறைகள் பதினாறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன, போலீஸ் ஊடக பேச்சாளர் தகவல் என்ற செய்தியும், குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புடன் செயல்பட வேண்டும், கடந்த வாரத்தில் நாட்டில் இரண்டு துயரகரமான முறையில் குழந்தைகள் இறப்பு பதிவாகியுள்ளதை தொடர்ந்து பெற்றோர்கள் தங்கள் சிறு பிள்ளைகளின் நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கேலி கூத்தானது, மக்கள் விசனம். உங்கள் அரசியல் நையாண்டிகளை வெளியில் வைத்து வைத்துக் கொள்ளுங்கள், மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கான நேரத்தில் மட்டும் அதை பேசுங்கள் என்று நேற்று நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த கேலி கூத்து விடயங்கள் தொடர்பான செய்தி இன்று தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வளர்ந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக இறுதிப் போரில் மனித உரிமை மீறல்கள், கருணா சவேந்திரா சில் சில்வா உள்ளிட்ட நாலு பேருக்கு தடை என்ற செய்தியும், மன்னார் பூநகரி தெகித்திய கண்டி பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் நேற்று முதல் ஏற்பு, நாவற்குழியில் விபத்து, குடும்பஸ்தர் மரணம் என்ற ஒரு செய்தி, ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானத்தை ஏற்க முடியாது, பிரித்தானிய அதிகாரிகளிடம் நேரில் கூறியது அரசு என்ற ஒரு செய்தியும், யாழ் மாவட்டத்தில் பத்து பிரதேச செயலகங்கள் மூக்குடைப்பட்டார் அர்ச்சுனா எம்பி. யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களின் எண்ணிக்கை தெரியாமல் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தடுமாறினார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு எதிரான மற்றொரு பிரேரணை செப்டம்பரில் வரும் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, தொபி திருடியதுக்காக பதினான்கு வயது சிறுமியை கட்டி வைத்து தாக்குதல் என்ற ஏற்கனவே பார்த்த செய்தி ஒன்றும், ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வேட்பாளர்கள் கலந்து கொள்வதற்கு தடை என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக கருணா உட்பட போர்க்குற்றவாளிகளுக்கு பிரிட்டன் பயண தடை என்று நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த செய்திதான். அதுதான் உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாகவும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த முற்பக்க செய்திகளாக ஓட்டோ மோதியதில் ஒருவர் சாவு, உள்ளூராட்சி தேர்தலிலும் வடக்கு கிழக்கில் வெற்றி உறுதியே டில்வின் சில்வா நம்பிக்கை என்ற செய்தியோடு சிங்கள குடும்பங்களையும் வடக்கில் மீள்குடியேற்றுக வீரசேகர வலியுறுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட சிங்கள குடும்பங்கள் வாழ்ந்தன. அவர்களின் காணிகளுக்கு என்ன நடந்தது? எனவே அவர்களை வடக்கில் மீள்குடியமர்த்தி அவர்களுக்குரிய காணிகளை வழங்க வேண்டும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து சந்திக்கலாம்.